வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கன்னி ராசி துலாம் லக்னம். இந்த கன்னி ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை மகிழ்ச்சியை அதிகம் விரும்பக்கூடியவங்க, சுகவாசிகளாக வாழ விரும்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் சம்பாதிக்கவே செய்யணும். வாழ்க்கை அப்படிங்கிறதே அனுபவிக்கிறதுக்கு தான். எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அப்படி சந்தோஷத்திற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் மற்றவர்களை மகிழ்விப்பதற்காகவும் விருப்பம் காட்டக்கூடியவங்க இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க. குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இது அதிகமாக தென்படும். பெரும்பாலும் இந்த காசு பண சமாச்சாரங்களை பற்றி இவங்க அவ்வளோவாக கவலைப்படக்கூடியவங்க அல்ல. அதாவது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இருப்பதற்கு தகுந்த மாதிரி செயல்பட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க.
காசு பணங்கள் இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் இறங்குவாங்க. காசு பணம் இல்லாட்டினாலும் அதற்கு தகுந்த வகையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இயற்கையாகவே இவங்க வந்து லைஃப்பை ரொம்பவும் ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்களுடைய சிந்தனைகளே பார்த்தீங்கன்னா மற்றவங்களோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரணும், ரிலாக்ஸ்டாக ஒரு லெஷர் லைஃப் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான். இயற்கையாகவே ஒரு நல்ல இனிமையான நபர்கள், ரொம்பவுமே ஒரு ஜாலியான டைப்பு தான். சமயோகித புத்தியோடு செயல்படக்கூடியவங்க. சில நேரங்களில் இவங்க தனிமையை ரசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. லைஃப்பை வந்து டைம் டேபிள் போட்ட மாதிரி வாழ முடியாது. அதனுடைய போக்கில் விட்டுட்டு அமைதியாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. இயற்கையாகவே இவங்க வந்து ரொம்பவுமே ஒரு கூலான பர்சன் தான். எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்க மாட்டாங்க, ஏற்படுத்தவும் மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து கசகசன்னு இருந்தாலே பிடிக்காது. ரொம்ப இறுக்கமாக டென்ஷனாக இருந்தாலும் பிடிக்காது. எதாக இருந்தாலும் இயல்பாக இருங்க, ஜாலியாக இருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நார்மலாகவே இவங்க வந்து பிரயாண பிரியர்கள். இவங்களுடைய லைஃப்பில் வந்து நிறைய பிரயாணங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவாங்க. வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு, பிறந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதே போல் தான் சொந்த இடத்தை விட்டு வெளி இடங்களில் தான் இவங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் வெளி இடங்களுக்கு போகணும் அப்படின்னாலே இவங்க கொஞ்சம் தனி குஷி ஆகிடுவாங்க. பேச்சுவார்த்தைகளில் சாமர்த்தியத்தன்மை பெற்றவங்க. உங்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சுகள் இருந்தாலும் கூட அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஸோ சில பேரையாவது இவங்களுடைய பேச்சால் கண்ட்ரோல் பண்ணி வைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. விடாமுயற்சியை உடையவங்க. ஆனால் ஹார்ட் work பண்ணக்கூடியவங்க அல்ல, ஸ்மார்ட் ஒர்க்கை தான் அதிகம் விரும்புவாங்க. ஏன்னா இவங்களுடைய லைஃப் ஸ்டைலே பார்த்தீங்கன்னா இயல்பான நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது தான். தான் எடுத்த காரியங்களை விடாமுயற்சியோடு முடிக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். பட் அது சார்ந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பெரும்பாலும் ஒத்து வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்க முடியும். யார் மேலே இவங்க அதிகமாக அன்பு வைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு இவங்க கூட இருக்கவே முடியாது. மனசளவில் வேணால் எடுத்துக்கலாமே அல்லாமல் உடனிருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த சென்டிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடுப்படுறது இல்லை. என்னதான் கூல் பர்சனாக இருந்தாலும் கோபம், டென்ஷன், பதட்டம் போன்ற விஷயங்களும் இவங்களுக்கு உண்டு. பட் அதை வந்து பெரிய லெவலில் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இயல்பாகவே ஒரு விதமான கோப உணர்வு, ஈகோ போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். கோபத்தில் சில நேரங்களில் கொஞ்சம் லூஸ் டாக் விடவும் செய்வாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் ஈஸியாக எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஸோ ஈஸியாக அந்த மாதிரியான விஷயங்களை வந்து சமாளிச்சிடுவாங்க. இப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி அதை எல்லாத்தையும் கொண்டு போயிடுவாங்க, இல்லைன்னா விலகிடுவாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபாடுகள் உங்களுக்கு ரொம்பவுமே குறைவாகத்தான் இருக்கும். இயற்கையாகவே இவங்க வந்து ஜனப்பிரியர்கள் தான். மற்றவங்களோடு சேர்ந்து ஒன்றாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
பட் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது மற்றவங்களோடு சேர்ந்து செயல்படுறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அமையறதில்லை. அப்படி அமைந்தாலும் கூட அதில் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த சோஷியல் லைஃப்லலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சும்மா அப்படியே மேலோட்டமாக இருப்பாங்க. anmeegam சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்திம காலங்களில் துறவரம் போவதற்கான வாய்ப்புகள் கூட ஏற்படும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க இளம் வயதிலிருந்தே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மேலே ஒரு விதமான வெறுப்பு ஏற்பட்டு துறவரம் போன்ற விஷயங்களை அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் இந்த நெகட்டிவ் கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இவங்களுக்கும் மற்றவர்களுக்கான பந்தம் அப்படிங்கிறது குறைவுபட்டுடும். அந்த மாதிரியான நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களோ இல்லைன்னா ஆன்மீக தேடல் மிகுந்தவர்களாகவோ தென்படுவாங்க. அதே போல் நார்மலாகவே இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொழுதுபோக்கு, தூக்கம், ஓய்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேஷனுக்காக வேலை செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மேலெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கே சாதகமாக இருக்கும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்களுக்கு உள்ளூரை காட்டிலும் வெளி ஊர்களில் தான் இந்த தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது அமையும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஜீவனத்துக்காக வெளி ஊர்லேயோ இல்லை வெளிநாடுகளையோ செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் கூட அவங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா ஜீவன அமைப்புகள் பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு சேர விடாமல் அப்பப்போ வந்து பார்த்து போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். நார்மலாகவே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சொந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகம் ஏற்படும். அதே போல் ஸ்மார்ட் work ஐ அதிகம் விரும்பக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரிஸ்கான வேலைகள்லாம் இவங்க எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. பட் எடுத்த வேலைகளை ஸ்திரத்தன்மையோடு முடிச்சிடுவாங்க. ஹார்ட் work பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இவங்களை வந்து லேசியான நபர்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ரிஸ்க் எடுத்தெல்லாம் வேலை செய்ய முடியாது, டெக்னிக்கலாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு பெரும்பாலும் ஒர்க் அவுட் ஆகும். பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு கூட இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவாங்க. தவிர இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே சாதகமாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு நியூட்ரலான வகையில் வேலை செய்யும். நார்மலாகவே இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த காசு பண விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க தான். பட் என்னன்னா இவங்க எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு உண்டு. அதனால் இவங்ககிட்ட சேமிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுறது கஷ்டம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு உடன் இருப்பவர்களுடைய அமைப்பும் சேர்ந்து தான் வேலை செய்யும். ஸோ இவங்களை வந்து தனிச்சு விட்டுட்டோம்னா இவங்க சம்பாதிக்கிறத அப்படியே செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருந்துருவாங்க. ஸோ உடன் இருப்பவர்களுடைய வற்புறுத்தலால் தான் ஓரளவுக்காவது சேமிப்புகள் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க கொண்டுட்டு வருவாங்க. இப்போ ஜென்ரலாக பார்த்தா இந்த பொருளாதார அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் தனிப்பட்ட முறையில் அதை தக்க வைப்பதற்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது.
சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமான வகையில் இருக்கும். குறிப்பாக சுய சம்பாத்திய வகையில் இவங்களுக்கு சொத்து சுகங்கள் ஏற்படுவதை காட்டிலும் இந்த பூர்வீக சொத்துக்கள் இல்லைன்னா பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்களால் ஏற்படக்கூடிய அந்த சொத்துக்கள் இதெல்லாமே இவங்களுக்கு நல்ல முறையில் அமையும். அதுக்காக சுய சம்பாத்திய வகையில் இவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சுய ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதையும் செஞ்சிருவாங்க. பட் இயல்பாகவே இவங்களுக்கு இந்த பாக பிரிவினைகள், பூர்வீக சொத்து அமைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக வரக்கூடிய சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக அமையும். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்காக கஷ்டப்பட்டுட்டும் அடிச்சுட்டும் பிடிச்சிட்டும் இருக்கக்கூடிய நிலைகளில் இவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயல்பாகவே ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள் சுய ஜாதக அடிப்படையில் வந்தாலும் கூட அதுக்கெல்லாமே ஒரு சொல்யூஷனும் கண்டிப்பாக இருக்க செய்யும். ஸோ நார்மலாக இந்த சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு சிறப்பு அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே எப்போவுமே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த கன்னி ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய குடும்ப அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். சில விஷயங்கள் காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாகவும் சலிப்பு தரக்கூடிய விஷயங்களும் அமையும். பட் இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவே அதிகம் விரும்புவாங்க. நார்மலாகவே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப அமைப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சமாளிப்பு தன்மையை பெற்று மகிழ்ச்சிகரமான அமைப்பை பெற்று வருவாங்க. குடும்ப உறவுகளும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படித்தான். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இவங்க மேலே இவங்களுடைய பெற்றோர்கள் எப்பவுமே ஒரு தனி பிரியத்தை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தாயாராகட்டும் தந்தையாராகட்டும் எப்போவுமே இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் ஒரு தனி இன்ட்ரெஸ்டை காட்டக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உருவாகும். தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், கூட இல்லைனாலும் பரவாயில்ல, எங்கே வேணாலும் போகட்டும், அவங்க சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும், நல்லபடியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களாகத்தான் இவங்களுக்கு அமைவாங்க. ஸோ நார்மலாகவே இந்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த பெற்றோர்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் தான் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகலாம். உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே இவங்களுக்கு சாதகமான அமைப்புகளே இருக்குது. மூத்த உடன்பிறப்பாகட்டும் இளைய உடன்பிறப்பாகட்டும் நல்ல குணாதிச அமைப்புகளை பெற்றிருப்பாங்க. காரியத்தில் கருத்தாக இருப்பாங்க, நல்ல பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடு உடையவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்குள்ளே எப்போவுமே பாசம், பந்தம் போன்ற விஷயங்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். உடன்பிறப்புகளுக்கே உண்டான அந்த சந்தோஷம் சண்டை சச்சரவுகளோடு சேர்ந்து செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு தான் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள் இது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான விஷயங்களை வேலை செய்யும். அதாவது குணாதிசய வகையில் இவங்களுக்கும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கும் நிறைய கருத்து வேற்றுமைகள், வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இவங்க லெஃப்ட்டுன்னா அவங்க ரைட்டுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் அதுவே பார்த்திங்கன்னா ஒரு கான்வர்சேஷனாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி குணாதிசய வேற்றுமைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கும் நிறையவே இருக்கும். இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபக்காரராகவும் நிறைய விஷயங்களை இவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களாகவும் தான் இருப்பாங்க. அதனால் வாழ்க்கை துணையை கொஞ்சம் மனசரித்து போக வேண்டியதாக இருக்கும். ஆனால் நிறைய இடங்களை பார்க்க முடியும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இருவருமே பார்த்திங்கன்னா எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒற்றுமையாகவும் இருந்துட்டு வருவாங்க. சண்டை போடாமல் அவங்களால இருக்க முடியாது. ஆனால் அதுக்காக அவங்க வந்து வேண்டாதவங்க, ஆகாதவங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான மன வாழ்க்கை தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையுது. ஸோ குடும்பத்துக்குள்ளே இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே நிறைய கருத்து வேற்றுமைகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் அதுக்காக வாழ்க்கை துணையை விட்டு கொடுப்பவர்கள் அல்ல. ஆயிரம் தான் இருந்தாலும் அது என்னுடைய கணவன், அது என்னுடைய மனைவி, அவங்க தான் என்னுடைய லைஃப், அவங்களுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த சென்டிமெண்ட்டே எதிர்பார்க்க முடியாது. ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. ஸோ வந்து பார்ப்பதற்கு கொஞ்சம் முரண்பட்ட தன்மையில் இருக்கும். ஸோ ஜென்ரலாக வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக இருந்தாலும் பார்ப்பதற்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு குறித்தான அந்யோன்யத்தன்மையோடு தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தைகள் மேலே ஒரு தனி ஆர்வம், பாசம் காட்டக்கூடியவங்க. பட் குழந்தைகள் வகையில் இவங்களுக்கு புரிந்துணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லலாம். இவங்களைப் போலவே இவங்களுடைய குழந்தைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனிமை பிரியராக தான் இருப்பாங்க. நிறைய நேரங்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வெளியில் தெரிஞ்சிக்க முடியாது. பட் இருந்தாலுமே குழந்தைகளுக்காக அயராது உழைக்கக்கூடியவங்க, குழந்தைகள் மேலே பற்று பாசம் அதிகம் உடையவங்க. இவங்களுடைய பெற்றோர் போலவே இவங்களுடைய குழந்தைகளுக்கு இவங்களும் பெற்றோராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் அவங்க மேலே ஒரு தனி அபிப்பிராயம், எதிர்பார்ப்பு போன்ற விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். இன்னும் நிறைய பேர்த்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இளம் வயதிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய உறவினர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றிருப்பாங்க. காலப்போக்குகளில் அந்த உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் ஏற்படும். அதாவது மனஸ்தாபத்தினால் அல்ல, நியாயமான காரணங்களாலேயே கூட அவங்களோட பெருசாக ஒட்ட முடியாது. ஜென்ரலாகவே இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் மேலே ஒரு தனி பிரியம், பாசம் அப்படிங்கிறது உண்டு. அவங்களோட எப்போவுமே ஒன்றாக இருக்கணும். பட் அவங்க மத்தியில் தான் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. ஸோ சுய ஜாதக அமைப்பில் சுப கிரகங்களுடைய அமைப்புகள் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து உறவினர்கள் மத்தியில் பேரும் புகழோடும் வாழக்கூடிய அமைப்புகள் பெற்றிருப்பாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தாக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அதே உறவினர்களால் மன சங்கடங்களை ஏற்படுத்தி விரோதங்களை வளர்த்து கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஓவராலாக இந்த கன்னிராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களை வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.